ஸ்மெல் பண்ணி பாருங்க, பயங்கரமா ஸ்மெல். இதுதான் எலுமிச்சம் பழம். நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் மரச்செடி கொடிகளையும் வளர்க்கணும். அப்ப நம்ம பிள்ளை கூட நாளைக்கு நம்மளை கைவிட்டுருவோம். ஆனா மரச்செடி கொடிகள் கைவே விடாது. அவன் ஒரு வயசுக்கு ஏற்ற மாதிரி வ- வயசான பிறகு நீ ஏன் நீ என்னையா சேர்த்து வச்ச, நீ என்னையா பண்ணுவ அப்படின்னு நம்மளை கொஸ்டின் பண்ணுவான். ஆனா மரச்செடி கொடி நம்மளை கொஸ்டினே பண்ணாது. நீங்க எந்த அளவுக்கு அதை நீங்க பாதுகாக்கிறீங்களோ பின்னாடி உங்களுக்கு அது சோ- சோறு போடும். ஆரம்பத்துல இந்த செடியை எடுத்துடலாம், இதுல வேற எதனா பயிர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்ப நானா சொன்னேன், இல்ல எடுக்காதீங்க, வச்ச செடியை எப்பவுமே அழிக்காதீங்க, இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அடுத்தடுத்து வருஷத்துங்கள்ல நம்ம பார்க்கலாம் இது எப்படி வளருதுன்னு. ஏன்னா ஒரு செடி வைக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஆனா நாம என்ன பண்றோம், ஒரு வாட்டி விடுறோம், அப்புறம் எங்கன்னா ஒரு வேலைக்கு போயிடுறோம், அப்புறம் அந்த செடியை வந்து கவனிக்க மாட்டேன்றோம். அது அப்புறம் அது திட்டின பிறகுதான் வரும். திட்டுனா வதங்கி போயிடும். அதுதான் அது திட்டுறது, நம்மளை திட்டுது மறைமுகமா. அது வதங்கி போறது தான் நம்ம திட்டுறதுன்னு அர்த்தம். வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷத்துல எந்த செடியிலுமே பிஞ்சே வச்சதில்லை. இது வந்து பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் மரம், இப்பதான் பிஞ்சு வச்சு இருக்குது. காரணம், அஞ்சு அடிக்கு கீழே படர்ந்து வருதுங்கன்னா அப்பதான் நல்லா காய்ப்பு கிடைக்கும். நீங்க அஞ்சு அடிக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு காய்ப்பே கிடைக்காது. அது அங்கெல்லாம் காயே இருக்காது. மேலே பாருங்க, மேலே போச்சுன்னா காயே இருக்காது, கீழே தான் காய் இருக்கும். நம்ம கை எந்த அளவுக்கு எட்டுதோ அது வரைக்கும் தான் காய் கிடைக்கும். வணக்கம், என் பேர் மஞ்சுநாதன். அடுத்தது என்ன பார்க்கலாம்னா எலுமிச்சஞ்செடி பார்க்கலாம். எலுமிச்சஞ்செடி ஒரு நாற்பத்தஞ்சு செடி இருக்கு. அதுல நல்லா வளர்ச்சியா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு செடி வளர்ச்சியா இருக்கு. என்ன காரணம்னா மண்ணு தான் காரணம். எப்படின்னா மண் வந்து பொல பொலப்பா வேர் நல்லா இறங்கக்கூடிய இடத்துல வந்து செடி நல்லா இருக்கு. இன்னொன்று அந்த பக்கம்லாம் வந்து வேர் நல்லா இறங்கல, அடியில வந்து பாறையா இருக்கு. அதுல வந்து செடி வளர்ச்சி ரொம்ப கம்மியா இருக்கு. இது முதல்ல என்ன பண்ணாங்கன்னா ஆரம்பத்துல இந்த செடியை எடுத்துடலாம், இதுல வேற எதனா பயிர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்ப நானா சொன்னேன், இல்ல எடுக்காதீங்க, வச்ச செடியை எப்பவுமே அழிக்காதீங்க, இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அடுத்தடுத்து வருஷத்துங்கள்ல நம்ம பார்க்கலாம் இது எப்படி வளருதுன்னு. ஏன்னா ஒரு செடி வைக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், எங்கெல்லாம் போயிட்டு வா வாங்கிடுறோம். அப்போ வாங்கிட்டு வரும்போது அதனுடைய செலவினங்கள் எவ்வளோ ஆகுது. செடியை வந்து செடி வந்து வளரணும்னு நீங்க கவலையப்படாதீங்க. செடியும் மண்ணும் ஒண்ணு. அதுக்கான வேலையை நாம தான் செய்யணும். அது வளர்றதுக்கு என்ன தரணுமோ அதை தரணும். என்ன தரணும்? மெயினாக செடி வளர்றதுக்கு தண்ணி தான் தரணும். சூரிய ஒளியும் தண்ணி மட்டும்தான் ஒரு செடி வளர்றதுக்கு முக்கிய காரணம். அடுத்தது காத்து. இது மூணு இருந்தா செடியும் நல்லா வளரும். ஆனா நாம என்ன பண்றோம், ஒரு வாட்டி விடுறோம், அப்புறம் எங்கன்னா ஒரு வேலைக்கு போயிடுறோம், அப்புறம் அந்த செடியை வந்து கவனிக்க மாட்டேன்றோம். அது அப்புறம் அது திட்டின பிறகுதான் வரும். திட்டுனா வதங்கி போயிடும். அதுதான் அது திட்டுறது. நம்மளை திட்டுது மறைமுகமா. அது வதங்கி போறது தான் நம்ம திட்டுறதுன்னு அர்த்தம். அப்புறம் தான் இது வந்து தண்ணி விடுறோம். அப்படி பண்ணக்கூடாது. நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் மரச்செடி கொடிகளையும் வளர்க்கணும். அப்படி நம்ம பிள்ளை கூட நாளைக்கு நம்மளை கைவிட்டுருவோம். ஆனா மரச்செடி கொடிகள் கைவே விடாது. அவன் ஒரு வயசுக்கு ஏற்ற மாதிரி வ- வயசான பிறகு நீ ஏன் நீ என்னையா சேர்த்து வச்ச, நீ என்னையா பண்ணுவ அப்படின்னு நம்மளை கொஸ்டின் பண்ணுவான். ஆனா மரம் செடி கொடி நம்மளை கொஸ்டினே பண்ணாது. நீங்க எந்த அளவுக்கு அதை நீங்க பாதுகாக்கிறீங்களோ பின்னாடி உங்களுக்கு அது சோறு போடும் மரங்கள். இப்போ அது மாதிரி தான் இதை நான் அவங்ககிட்ட சொன்னேன், இதை அழிக்காதீங்க, வேற எதனா வைக்காதீங்க, இதுக்கு இது இதால என்ன பண்ண முடியுமோ கண்டிப்பா பண்ணும், அதை நம்ம கவனிக்கிறது தான் இருக்கு அப்படின்னு சொன்னதுல நான் வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷத்துல எந்த செடியிலுமே பிஞ்சே வச்சதில்லை. இது வந்து பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் மரம் இப்பதான் பிஞ்சு வச்சு இருக்குது. காரணம் நான் வந்து சொட்டு நீர் போட்டிருந்தாங்க. இப்போ சொட்டு நீர் எடுத்துட்டு நல்லா தண்ணி விட்டுருக்கேன். இதை பாருங்க எவ்வளோ பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. இது இதை விட இதுல அதிகமாக வச்சிருக்கு. இதை வச்சிருக்கு பாருங்க எலுமிச்சை. இது வந்து பாலாஜி ரகம், ஒட்டு ஒட்டு எலுமிச்சஞ்செடி. இந்த பக்கம்லாம் பாருங்க எப்படி இருக்கு. இதுல காயே இல்லை நான் வந்த புதுசுல. இது பாருங்க எவ்வளோ புதுசு எவ்வளோ இருக்கு பாருங்க. இது மாதிரி ரொம்ப புள்ளி புள்ளியா இருந்ததுன்னா மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணா இந்த புள்ளியை குறைச்சிடலாம். இது ஒரு வகையான வைரஸ். இது வந்து மீன் அமிலம் அடிக்கும்போது பூச்சி வெரைட்டி கலந்து அடிக்கும்போது இந்த வைரஸை கட்டுப்படுத்திடலாம். அதே மாதிரி தான் இதுக்கும் அதே மாதிரி தான் இந்த இந்த செடி இது கவாத்து மேக்சிமம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பண்ண தேவையில்லை. இவ்வளோ அளவுக்கு படர்ந்து, அதை தான் சொல்கிறேன். என்ன அஞ்சு அடிக்கு கீழே படர்ந்து வருதுங்கன்னா அப்போதான் நல்லா காய்ப்பு கிடைக்கும். நீங்கள் அஞ்சு அடிக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு காய்ப்பே கிடைக்காது. அது அங்கெல்லாம் காயே இருக்காது. மேலே பாருங்க, மேலே போச்சுன்னா காயே இருக்காது, கீழே தான் காய் இருக்கும். நம்ம கை எந்த அளவுக்கு எட்டுதோ அது வரைக்கும் தான் காய் கிடைக்கும். மேலே போக போக உங்களுக்கு காய் குறைப்பாதான், காயே இருக்காது அங்கே, குறைவா கூட கிடையாது, காய் சுத்தமாக இருக்காது மேலே போக போக. அந்த அளவுக்கு நம்ம கவாத் பண்ணி வச்சுக்கணும். மேலே வந்து ஏன் நம்ம அதை அந்த அஞ்சு அடிக்கு மேலே போகிறத கட் பண்ணிட்டோம்னா சூரிய ஒளி டைரெக்டாக அந்த வேருக்கு அடிக்கும். அப்பதான் வந்து செடி வளர்ச்சி நல்லா இருக்கும். இங்கே ஒரு பழம் விழுந்துட்டு இருக்கு, அதை காட்டு, ஸ்மெல் பண்ணிக்காங்க, பயங்கரமாக ஸ்மெல். இதுதான் எலுமிச்சம் பழம். இது இன்னும் விலையை நான் நிர்ணயிக்கல. இதுக்கப்புறம் மார்க்கெட்டில் என்ன விலை போகுதுன்னு அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னா இப்போ தான் எனக்கு காய்ச்சிருக்கு, இந்த வருஷம் தான் காய்ப்பு பிஞ்சு வச்சிருக்கு. மார்க்கெட்டில் எப்படி போகுதுன்னு பார்த்துன்னு அதுக்கேற்ற மாதிரி விற்பனை பண்ணுவேன்.
என்னென்ன வேலைகள் பண்ணீங்க? இது காய் நல்லா வரணும், என்ன வேலைகள்?
இது காய் நல்லா வரணும்னா இடுபொருட்கள் தான் தரணும். இடுபொருட்கள் முதல்ல வந்து நல்லா புழுதி ஓட்டிட்டு இதே மாதிரி ட்ரன்ச்சு இந்த அளவுக்கு முனையில ட்ரன்ச் எடுத்து விட்டு நம்ம கிட்ட மாட்டு சாணி இருந்ததுன்னா பச்சை சாணி போடக்கூடாது, தயவு செய்து சொல்கிறேன். நல்லா மக்குன தொழு உரம் தான் பயன்படுத்தணும். பச்சை சாணியில் மீத்தேன் வாயு இருக்கும், செடியை வந்து செடியினுடைய வேரை வந்து வேறு அழுகல் நோயை உண்டாக்கிடும். அதனால நல்லா மக்குன தொழு உரத்தில் வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இதெல்லாம் குறைஞ்ச விலையில கிடைச்சிச்சுன்னா அதை பயன்படுத்தி ஒரு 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 செடிக்கும் வந்து ஒரு அஞ்சு கிலோ கொடுக்கலாம். பெரிய செடியாக இருந்தால் அஞ்சு கிலோ கொடுக்கலாம், சின்ன செடியாக இருந்தால் ரெண்டு கிலோ ஒரு கிலோ கொடுக்கலாம். இதுக்கெல்லாம் அஞ்சு கிலோவுக்கு மேலே கொடுக்கலாம், அஞ்சு கிலோலேருந்து பத்து கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். ஊட்டமேற்றிய தொழு உரம், அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா இதெல்லாம் இயற்கை உயிர் உரங்கள். இதெல்லாம் வந்து அந்த பூஞ்சான நோய்களை கட்டுப்படுத்தும். அதெல்லாம் கூட பயன்படுத்தி ஒரு வாரம் மக்க வச்சு நல்லா ட்ரென்ச் மாதிரி எடுத்துட்டு அந்த ட்ரென்ச்சை சுற்றி கொட்டிட்டு தண்ணி நல்லா பாய்ச்சிங்க. நல்லா குளிர்ச்சியாக ஆகிற வரைக்கும் செடி வந்து குளிர்ச்சியாக ஆகிற மாதிரி பாயணும். பாய்ஞ்ச பிறகு வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதும். நல்லா பத்து நாளைக்கு ஒரு முறை தாராளமாக கொடுக்கலாம். காயணும், தண்ணி கொடுக்கணும், காயணும். அதுக்கு தான் என்ன சொல்கிறேன்னா, தோப்பை வந்து சுற்றி பார்க்கணும். கைனியை வந்து காலையில் சாயந்தரம் சுற்றி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எந்த பயிர் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இடுபொருட்கள் கொடுக்கலாம். நீங்கள் வந்து வேறு வேலை பார்த்துட்டு நீங்கள் விவசாய வேலை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்க்கலாம், உங்களுடைய சாமர்த்தியம் தான். ஒரே வேலை பார்த்தாலும் ஓகே தான். நீங்கள் ஒரே வேலை பார்த்தீங்கன்னா முழு மூச்சா அதில் இறங்குவீங்க. ரெண்டு வேலை பார்த்தீங்கன்னா அரைக்குறையாக தான் இறங்குவீங்க. எதனா ஒன்று தான், ஒன்று விட்டுருவீங்க, ஒன்று பார்ப்பீங்க. அதுதான் விவசாய வேலையில் இருக்கிற ஒரே டிராபேக்கு. முழு மூச்சா நீங்கள் விவசாய வேலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ்ஃபுல் பண்ணலாம். ரெண்டு வேலையாக பார்க்கும்போது உங்களுக்கு எதனா ஒன்று தான் உங்களுக்கு கை கொடுக்கும், ஒன்று கை கொடுக்காம போயிடும். நீங்கள் ஆளை வச்சு பார்ப்பீங்க, ஆள் என்ன பண்ணுவான், நீ சொல்கிறது செய்யவே மாட்டான். நீ என்ன சொல்கிறது நான் நான் பார்த்துட்டேன்னு போய் சொல்லிவிடுவான். அதுமாரி பண்ணவே கூடாது. ஆள் பார்த்தாலும் நீங்கள் போய் பார்க்கணும். ஆள் வந்து பார்ட் டைம் ஜாப் செய்கிறாரு, நீங்கள் தான் முழு நேரம் ஜாப் செய்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஆள் பார்த்தானா இல்லையான்னு ரெண்டு நாளுக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் போய் பார்க்கலாம். நீங்கள் கேட்கலாம் ஆளை, ஏன் பார்க்கல, என்ன பண்ண, எது தப்பு பண்ணேன்னு. நீங்கள் ஆளே பார்த்துக்கிற ஆளே பார்த்துக்கிறான்னு முழுசாக விட்டிங்கன்னா உங்களுக்கு போட்ட முதலீடு எடுக்க முடியாது. விவசாயிங்க அப்படி தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க.
சரி, பூச்சி நோய் என்ன வரும், அது எப்படி நிவர்த்தி பண்ணுறீங்க?
இதுக்கு பெருசாக பூச்சி நோய்னா அந்த வைரஸ் நோய் தான் சார் வரும். புள்ளி புள்ளியாக அந்த பக்கம் தோ தோ இருக்கும், இது மாதிரி வரும்.
அதுக்கு என்ன?
இது இலைய சாப்பிட்றது. இது வந்து பூச்சி விரட்டி கொடுத்தாவே போதும். மரத்துக்கு அடிக்கிற ஸ்ப்ரே வாங்கிக்கோங்க. நார்மல் ஸ்ப்ரே வாங்கினீங்கன்னா இவ்வளோ ஹைட்டுக்கு அடிக்காது. மரத்துக்கு ஸ்ப்ரே வந்து பவர் ஸ்ப்ரே இருக்குது, அதை வாங்கி இதுமாதிரி பூச்சி வெரைட்டி நீங்களே தயாரிச்சிக்கலாம். நான் அடுத்தது வந்து இப்போ பூச்சி வெரைட்டிலாம் எப்படி தயாரிக்கணும்னு நான் சொல்கிறேன், அதை பற்றி பார்க்கலாம். அதுமாதிரி பூச்சி வெரைட்டியை நீங்கள் வந்து தயாரித்து அடிச்சிங்கன்னா ஆரம்ப நிலையிலேயே அடிக்கணும்.
காய் வரத்துக்கு முன்னாடி அடிக்கணும். மழை மழை காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகும்போது அடிக்கணும். எப்பயுமே வந்து பூச்சி விரட்டி கொடுக்கும்போது மழை இருக்கும்போது கொடுக்கக்கூடாது. காரணம்னா இப்போ மழைன்னு சொல்லியிருப்பாங்க, அந்த டைமில் கொடுக்காதீங்க. மழை இல்லை ஃப்ரீயாக இருக்கும்போது கொடுத்தீங்கன்னா தான் அந்த பூச்சி விரட்டி வேலை செய்யும். ஏன்னா மழை பெய்யும் போது இலையில வந்து நீங்கள் பூச்சி விரட்டி அடிச்சிங்கன்னா அது பியூராக மழை தண்ணி ஜீவாமிர்தம், அது தண்ணியில் படும்போது தண்ணியில் கரைஞ்சி போயிடும். அதனால் மழை இருக்கும்போது எந்த ஒரு இடுபொருட்களும் கொடுக்கக்கூடாது. தரை வழியிலையும் கொடுக்கக்கூடாது, இலை வழியிலையும் கொடுக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.